20% கம்மியா பாஸ் பர்சன்டேஜ் இருக்கிற இன்ஜினியரிங் காலேஜஸ் எத்தனை? 2 மெடிக்கல் காலேஜ் நில் ரிசல்ட்டு. அதனால நாம நம்ம முதுகிலே நாம தட்டிக்கிறது இல்லைன்னா you scratch my back I will scratch your பேக்னு பொன்முடிய துரைமுருகன் சொரிஞ்சு விடுறது, துரைமுருகனை பொன்முடி சொரிஞ்சு விடுறதுன்னு நடந்து கொண்டு இருக்கு இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி. அதனால let us first sit and analyse. தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு 6,000 7,000 சம்பளம். ஆனால் தனியார் பள்ளியோட ரிசல்ட் is better. ஏன் தனியார் பள்ளிக்கு அதிகமான மாணவர்கள் போகிறாங்க? அவை இது பற்றியெல்லாம் முதல் இந்த 2 கல்வி அமைச்சரும் அரசியல் பண்ணாம முதல் ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் போய் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸரோட உட்காருங்கிறேன் நான். I will teach you how to run your மினிஸ்ட்ரிங்கிறேன் நான். அந்த மாதிரியாக இவர்கள் மினிஸ்ட்ரியை கவனிங்க, அந்த நிர்வாகத்தை கவனிங்க. என்ன இருக்கு பள்ளிக்கூடத்துல? குழந்தைகள் இன்னைக்கும் மரத்தடியில் உட்கார்ந்து படிக்க வேண்டிய சூழ்நிலை ஏன் இருக்கு Tamil Nadu டில்? இவ்வளவு வருஷம் இருந்தா இப்ப 57 வருஷம் திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி தானே. நம்ம Chennai முதல் எடுத்துப்போம். இதுல இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கார்பரேட்டர்ஸ், பகுதி செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் அவங்க குழந்தைய எந்த பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறாங்கன்னு லிஸ்ட் வெளியிடுவோம். அவங்க எல்லாரும் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தங்க குழந்தையில சேர்த்திருந்தா மக்கள் என்ன மாதிரி நடவடிக்கை இவங்களுக்கு எதிராக எடுப்பாங்க? உங்க குழந்தை ஹிந்தி படிக்கலாம், சன்சைன் ஸ்கூலுக்கு போகலாம், அங்கே சம்ஸ்கிருதம் படிக்கலாம். ஆனால் சாதாரண ஏழை விவசாயி, ஏழை தொழிலாளி தமிழன் அவங்க குழந்தைய படிக்க வைக்கப்படாதா? புதுப்பித்தல் மற்றும் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கின்ற திருவிழாவானது நாடு முழுவதும் துவங்கி இருக்கிறது. டெல்லியிலே பாரதிய ஜனதா கட்சியின் அலுவலகத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள் உறுப்பினராக சேர்த்து இந்த இயக்கமானது துவங்கப்பட்டிருக்கிறது. பிஜேபியினுடைய விதிமுறைகளின்படி 6 ஆண்டுக்கு ஒரு முறை அனைவருமே உறுப்பினரை புதுப்பிக்க வேண்டும். அதனால நம்ம 25லிருந்து உறுப்பினர் துவங்குற பருவத்துக்கு இப்போ நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். 19ல் ஒரு தரம் நடத்தியிருக்கோம். ஆகவே இன்றைய தினம் நம்ம தமிழகத்தில் குறைந்தது பூத்துக்கு 200 பேர் சேர்க்க வேண்டும் என்கின்ற குறிப்பு தரப்பட்டிருக்கிறது. அதே மாதிரியாக ஒட்டுமொத்தமாக 1 கோடி உறுப்பினர்கள் சேர்க்கிறதுங்கிறது முடிவாகியிருக்கு. இது அக்டோபர் மாதம் 15ஆம் தேதிக்குள் இந்த உறுப்பினர் சேர்ப்பு நடத்தி முடிக்க வேண்டும். ஆகவே இது தொடர்பாக சரி. இது தொடர்பாக கட்சியிலே அனைத்து மட்டங்களிலும் பயிற்சியானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பூத் அளவில் இருக்கின்ற கட்சியினுடைய காரியகர்த்தர்கள், அதுக்கு மேலே 5 பூத்துக்கு ஒரு சக்தி கேந்திரம், அந்த சக்தி கேந்திரத்துக்கு ஒரு பொறுப்பாளர், அதற்கு பிறகு ஒன்றியம் அல்லது நகராட்சி அதனுடைய உறுப்பினர் சேர்ப்பு குழு, ஒரு ஒரு ஒன்றியம் அல்லது நகராட்சிக்கு 5 உறுப்பினர் கொண்ட குழு போடப்பட்டிருக்கு. அதே மாதிரி எல்லா மாவட்டங்களுக்கும் 5 உறுப்பினர் கொண்ட உறுப்பினர் சேர்ப்பு குழு போடப்பட்டிருக்கு. இவர்கள் அனைவருமாக இந்த இயக்கத்தில் உறுப்பினர் சேர்ப்பு எப்படி நடக்குதுங்கிறத பற்றி அவர்கள் மேற்பார்வையிடுவார்கள். அதோடு மட்டுமில்லை, செப்டம்பர் 25லிருந்து அக்டோபர் 1ஆம் தேதி வரை 5 நாட்கள் எந்த பகுதிகளில் உறுப்பினர் சேர்ப்பு குறைவாக இருக்குது, எந்த கிராமங்களில், எந்த சமுதாயத்தில், அந்த மாதிரியாக ரிவ்யூ பண்ணி ஒரு மிட்டேர்ம் ரிவ்யூ செப்டம்பர் 26லேருந்து 30 வரை செய்து மீதி அக்டோபர் 1லேருந்து 15 காலகட்டத்தில் இந்த குறைபாடுகளை கலைந்து எல்லா இடங்களிலும் உறுப்பினர் இருக்கணும், எல்லா சமுதாயத்திலையும் உறுப்பினர் இருக்கணும் என்கக்கூடிய ஒரு விதத்தில் இது திட்டமிடப்பட்டிருக்கு. ஆகவே இது சக்சஸ்ஃபுல்லாக நடக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இதான் நான் சொல்றதுக்கு. 45 டேஸ் இன்னிலிருந்து நீங்கள் நேற்றுன்னு கணக்கு வச்சுக்கலாம், செப்டம்பர் அக்டோபர் 15ஆம் தேதி வரை அமைப்பு மாவட்டங்களுக்கு குழு. அதாவது 1 கோடி உறுப்பினருங்கிறது பழைய உறுப்பினர் புதுப்பித்ததும். ஏன்னா இன்னைக்கு மாண்புமிகு பிரதமர் முதல் உறுப்பினராக சேர்ந்திருக்காருன்னா முதல் நம்பர் நீங்க பார்த்துருக்கலாம் அந்த வீடியோலேயே, அதுலேருந்து ஆரம்பிச்சு. ஆகவே ஏற்கனவே இருக்கின்ற உறுப்பினர்களை புதுப்பிக்கிறது, புதிய உறுப்பினர் சேர்க்கிறது எல்லாம் சேர்த்து 1 கோடி அப்படின்னு 56 கோடி இருக்கு, 56 லட்சம் Tamil Nadu டில்.
நாம் இதை பற்றி நான் விரிவாகவே உங்களோடு விரைவாகவே ஊடக நண்பர்களோடு விவாதிக்க விரும்புகிறேன். எத்தனை பள்ளிக்கூடத்தில் 1லேருந்து 5 வரை, 1லேருந்து 10 வரை மிடில் ஸ்கூலாக இருந்தா எத்தனை ஸ்கூலில் லெஸ் தேன் 10 மெம்பர் 1 டிஜிட்ல இருக்கிறது Tamil Nadu அரசு பள்ளியில் இருக்கு? யோசிச்சு பார்க்கணும். அதே மாதிரியா ஒரு சர்வே என்ன சொல்லுது, 8வது படித்த பையனுக்கு 5வது பாடம் படிக்க வரலங்கிறாங்க, தமிழ் பாடம். ஆகவே இந்த மாதிரி பல்வேறு குறைபாடுகள் இருக்கு. இது மேலே இது வரைக்கும் இருக்கு, ஹையர் எஜுகேஷன் வர. தமிழ்நாட்டில் 20% கம்மியாக பாஸ் பர்சன்டேஜ் இருக்கிற இன்ஜினியரிங் காலேஜஸ் எத்தனை? 2 மெடிக்கல் காலேஜ் நில் ரிசல்ட்டு. அதனால நாம நம்ம முதுகிலே நாம தட்டிக்கிறது இல்லைன்னா you scratch my back I will scratch your பேக்னு பொன்முடிய துரைமுருகன் சொரிஞ்சு விடுறது, துரைமுருகனை பொன்முடி சொரிஞ்சு விடுறதுன்னு நடந்து கொண்டு இருக்கு இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி. அதனால let us first sit and analyse. எவ்வளவு மோசமா இந்த நிர்வாகம். ஒன்றும் இல்லை, நான் கேட்குறேன், 294 பொறியியல் கல்லூரியில 980 ஆசிரியர்கள் ஃபேக் ஆதார் கார்டு கொடுத்து ஒரு ஆசிரியர் 11 காலேஜில் ஆசிரியராக இருக்கார். What is is nonsense? இதுக்கே பொன்முடி அவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்கணும். வெட்கம் இருந்தால் பண்ணியிருப்பாங்க. அது இல்லை. No sense of shame is left in them. அதனால இவங்க வந்து they are gloating over falsehood. ஆகவே நாம் அதை பற்றி பேசுவோம். இன்னைக்கு வந்து தனியாக நீங்கள் பார்த்தா அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு பல்லாயிரக்கணக்கில் சம்பளம், தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு 6000 7000 சம்பளம். ஆனால் தனியார் பள்ளியோட ரிசல்ட் is better. ஏன் தனியார் பள்ளிக்கு அதிகமான மாணவர்கள் போகிறாங்க? ஆகவே இது பற்றியெல்லாம் முதல் இந்த 2 கல்வி அமைச்சரும் அரசியல் பண்ணாமல் முதல் ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் போய் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸரோட உட்காருங்கிறேன் நான். I will teach you how to run your மினிஸ்ட்ரிங்கிறேன் நான். அந்த மாதிரியாக இவர்கள் மினிஸ்ட்ரியை கவனிங்க, அந்த நிர்வாகத்தை கவனிங்க. என்ன இருக்கு பள்ளிக்கூடத்தில்? குழந்தைகள் இன்னைக்கும் மரத்தடியில் உட்கார்ந்து படிக்க வேண்டிய சூழ்நிலை ஏன் இருக்கு தமிழ்நாட்டில்? இவ்வளவு வருஷம் இருந்தால் இப்போ 57 வருஷம் திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி தானே. What happen to their efficiency? அதனால வெறுமனா தம்பட்டம் அடிச்சுக்க வேண்டாம், உண்மை நிலையை உணர்ந்து நடவடிக்கை எடுக்கட்டும்.
தமிழ்நாட்டுல ஹிந்தி படிக்கிறவங்க எண்ணிக்கை அதிகமா இருக்கு.
இந்திய பிரச்சார சபா சொல்லியிருக்காங்க சார், தமிழகத்துல தென் மாநில கம்பேர் பண்ணும்போது ஹிந்தி படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள்
அவங்க சொல்லலை, ஃபிகர் அதுதான். ஏன்னா 3 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இந்தி பிரச்சார சபாவில் இந்த ஆண்டு பரீட்சை கொடுத்துருக்காங்க. அதனால அதோட இல்லை, இந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியில் தாய்மொழி, ஆங்கிலம், அது தவிர ஏதேனும் ஒரு இந்திய மொழின்னு தானே இருக்கு. ஏன்னா 400 பக்கத்துக்கு மேல் இருக்கின்ற திரு கஸ்தூரிரங்கன் அவர்களோட அறிக்கையை ஒரு பக்கம் விடாம முழுசா படித்தேன். அதனால அப்படி இருக்கிறத எப்படி அதை மறுக்கிறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு ரைட் இருக்குன்னு கேட்குறேன் நான். இப்போ கோயம்புத்தூர் அந்த பார்டரிங் ஏரியாவில் இருக்கிற பெற்றோர்கள் தங்க குழந்தைக்கு மலையாளம் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கலாம். அதே மாதிரியா கிருஷ்ணகிரி அந்த பகுதியில் இருக்கிறவங்க கன்னடம் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கலாம். தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய எண்ணிக்கையில் தெலுங்கு பேசக்கூடிய சகோதரர்கள் இருக்காங்க. அவங்க குழந்தை தெலுங்கு படிக்கிறத தடுக்கிறதுக்கு who are யூங்கிறேன் நான். அந்த வாய்ப்பை கொடுங்க. ஏன்னா அதோடு இல்லை, நீங்கள் இந்த கேள்வி கேட்டதை நான் வரவேற்கிறேன். என்னோட மனசில் இருக்கிறது உங்கள் மூலமாக தான் நான் எங்கள் தொண்டர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். இப்போ நம்ம Chennai முதல் எடுத்துப்போம். இதில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கார்பரேட்டர்ஸ், பகுதி செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் அவங்க குழந்தைய எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறாங்கன்னு லிஸ்ட் வெளியிடுவோம். அவங்க எல்லாரும் சிபிஎஸ்சி ஸ்கூலில் தங்கள் குழந்தையில சேர்த்திருந்தா மக்கள் என்ன மாதிரி நடவடிக்கை இவங்களுக்கு எதிராக எடுப்பாங்க? உங்கள் குழந்தை ஹிந்தி படிக்கலாம், சன்ஷைன் ஸ்கூலுக்கு போகலாம், அங்கே சம்ஸ்கிருதம் படிக்கலாம். ஆனால் சாதாரண ஏழை விவசாயி, ஏழை தொழிலாளி தமிழன் அவங்க குழந்தைய படிக்க வைக்கப்படாதா? அதை தடுக்க யாருங்கிறேன் நான் நீங்கள். அதனால மோஸ்ட் நெகட்டிவ் ஆட்டிடியூடு இருக்கிற Tamil Nadu அரசாங்கம் அதனுடைய ஆட்டிடியூடை மாற்றிக்கணும்.
சார், மெம்பர்ஷிப் ஏதாவது கிரைட்டீரியா ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்களா சார்? ஏன்னா கடந்த காலங்களில் வந்து பீப்புள் வித் கிரிமினல் பேக்ரவுண்ட் நிறைய பேர் சேர்ந்ததா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கு நீங்க ஏதாவது ஃபில்டர் பண்றீங்க வச்சிருக்கீங்களா ஏதாவது?
ஒரு விஷயம் நாம் தெளிவாக இருப்போம். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் வெளியில் யாருக்கும் சொல்லாமலே 8800002024ல் சேர்க்கலாமா இல்லையா? வெளியில் தெரிய போகிறதில்ல, சேர்க்கலாம். அதனால் யார் வேணால் சேர முடியும். ஆனால் நாம் பொறுப்பு கொடுக்கும் பொழுது அவங்களோட antecedents என்ன அப்படிங்கிறத பார்த்து நிச்சயமாக செய்வோம்.
Details, details.
ஃபார்முலா கார் ரேஸ் நடத்தி கொடுத்துருக்காங்க. தமிழக அரசு பல்வேறு கூறப்பட்டது.
The court has given conditional permission.
ஆனா
சரி,
The public perception.
Sir, அதுல என்னன்னா இப்ப Tamil Nadu பாஜகவே வந்து கேஸ் போட்டாங்க ஹைகோர்ட்ல, நடத்தக்கூடாது அப்படின்னு 5 நாள் முன்னாடி கேஸ் போட்டாங்க. அதுல என்னன்னா பாஜகவோட ஸ்டாண்ட் என்னன்னா, எங்களுக்கு புரிஞ்சுது, எங்களுக்கு வந்து ஃபார்முலா 4 எதிராக இருக்கிறீங்க அப்படின்ட்டு. ஆனால் சில யங் ஃபங்க்ஷனரி சில பேர் வந்து ட்ராக்குக்கு போயிட்டு பார்த்து நல்லா இருக்குன்னு பாராட்டிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் முதல்வர் பாராட்டிருக்காங்க.
Public perception, patients, group, that is the only Our part, yes, definitely.
ஒரு இன்டர்னல் டசல் ஏதாவது இருக்கா sir கட்சியில?
சரி, இதில் பணியில் இருந்தவருக்கு சரியான முறையில் கவனிக்க முடியாமல் ஒரு காவல்துறை அதிகாரியே இறந்து போயிருக்கார் இல்லையா? இதுக்கு ஏற்பாடு கவனிக்கும் போது இன்னைக்கு கூட ஏதோ மிஸ்ஹேப்பனிங் நடந்ததுன்னு எனக்கு தகவல், I'm not sure of it. அதனால் சட்ட விதிமுறைகள், சாலை இருக்கிறது, பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வைத்து தான் இதற்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது.
Route patients వాళ్ళంతా route
ஆகவே நீதிமன்றம் அதை கவனிச்சிருக்கு. அதோட the chapter is close.
condition permission.
அந்த Conditions போட்டு அது மட்டும் நடக்கும்.
இல்ல, அதுக்கே சார் கொஸ்டின் என்னன்னா, லைக் இதெல்லாம் இதை வந்து இப்ப பார்ட்டியே வந்து அப்போஸ் பண்ற நிலைமையில சில யங் ஃபங்க்ஷனரிஸ் அங்க போயிட்டு
நான் என்ன சொல்றேன்,
Who has opposed?
அங்க அப்ப அப்ரிசியேட் பண்ணிருக்காங்க இல்லையா? இப்ப
why too much of hair splitting? நான் தான் அப்போஸ் பண்ணதுக்கான காரணத்தை சொல்லிட்டேன்ல.
Who said party opposed?
case high court party spokesman file case.
நான் இல்லை, அதை சொல்லியாச்சு இல்லை. நீதிமன்றம்
It's all right. Public perception.
Conditional இதுதான் கொடுத்துருக்கு, பெர்மிஷன்.
Permission. High Court.
அதனால அதை போய் நாம் நடந்து முடிஞ்ச விஷயத்தை இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு அது தேவையில்லை.
For good thing only, na, for route en route patients and
ஏன்னா இப்போ Krishnagiri அந்த பாதிக்கப்பட்ட பொண் அந்த விஷயம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். 68 பேர் இறந்து போயிருக்காங்க இந்த சாராய அரசாங்கத்தின் சாதனையில். அதனால் அதெல்லாம் பற்றி நம்ம இன்னமும் இருக்கிற லைவ் இஷ்யூஸ் அதை பற்றி பேசுவோம். நன்றி.
அமெரிக்கா பயணம்
எது
yes.
இதுவரை எவ்வளவு ரூபாய்க்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கு? 400 கோடி. இல்லை, நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்கள்கிட்ட இருவர் போட்டிருக்கு. சரி, சவுதிக்கு போயிட்டு வந்தாரே முதலமைச்சர், அப்போ நிறைய ஈர்த்துண்டு வந்தார்ல, அது எவ்வளவு இன்வெஸ்ட் ஆயிருக்குன்னு கொஞ்சம் அதுக்கு ஒயிட் பேப்பர் கொடுக்க சொல்லுங்க.
Previous investment.
அது எவ்வளவு ஆயிருக்கு? ஏன்னா ஏதோ அவர் வந்து ஒரு சுற்றுப்பயணம் போகணும் குடும்பத்தோட சக அமைச்சர்களோட நினைச்சார்.
No, really investment comes, we'll welcome, no problem.
என்ன, அதனால அது பண்ணட்டும். அதனால மூலதன வருமானால் மகிழ்ச்சி, வரவேற்போம். ஆனால் முன் அனுபவம் அதில் எதுவும் வரலைங்க. நன்றி. இப்போ தேசிய அளவில் இருக்கின்ற இது சம்பந்தமான விஷயங்கள் பற்றி நம்ம திரு சுதாகர் ரெட்டி அவர்கள், கட்சியினுடைய மாநில இணை பொறுப்பாளர், அவர் பேசுவார்.
Very briefly, <clears throat> I am congratulating H. Rajaji, who has been appointed as convener of this coordination committee by JP Naddaji, along with 5 members. The main aim of this coordination committee, on behalf of President, since he is pursuing his fellowship in Oxford University, In this brief period, they will coordinate, they will facilitate day-to-day affairs, especially membership drive, and also wherever, whenever necessary, agitational approach also on the misdeeds, failures, misrule, corrupt practices, undemocratic methods of the ruling DMK and Congress Party alliance government. That is also simultaneously the party will be geared up, and I am happy the target of Tamil Nadu BJP for 1 crore membership with the inspirational leadership of Narendra Modi ji under the guidance of Nadda ji, we are going to reach the target. Lot of enthusiasm. Tamil Makkal everywhere the Bharatiya Janata Party Karyakartas will reach. I am conveying my Valtikal to the committee and entire Tamil Nadu BJP committee. Definitely we will reach the target, and if anything, any aspects, party related matters, High Command is there. We are the in charges, Arvind Menon and myself, and also by informing the state president, naturally no new appointments will be occurred in this during the process of this membership drive, this 45 days, whatever the period, 2 months. If necessary, definitely prior permission from the national president, national committee, and by informing the president, the committee will move forward. They have given free hand and is the right person, experienced person, and well acquainted for Tamil Nadu politics, day-to-day affairs. Definitely they will discharge their duties, whatever party has given them the duty to deliver, along with Karpu Muruganandaji here and other members also. We will coordinate everything along with other committees, district committees, state office bureaus. Just I am conveying Valtikal through you, and also other things already addressed. And just for this purpose, for inauguration purpose, on behalf of All India Committee, I am representing today's inauguration function by conveying my Valtikal. Thank you.
There are some political parties here in Tamil Nadu, for example, like ADMK party, which doesn't have leaders, as he tells that now there are a lot of factions in their party. Now, after 56 lakhs, you have a target of 1 crore. Do you think that these are all momentum to attract the upset opposition cadres, or this is the time for you to make the,
Yes, brother, actually, our target is, aim is, primary aim is to strengthen our party.
you welcome them?
That is our first priority. And whatever you are saying about other political parties, they are our opponents. They contested on our candidates.
Now, the thing, whatever you want to raise, we will concentrate, whoever we with us, with an NDA alliance partner, definitely we will move with them. And under the leadership of Modi ji, we will move forward. And our political opponent, naturally, our priority is the targeting the DMK misrule and exposing their anti-people policies. That is our people's perception. As a political party, definitely will move forward. And other things, whatever it may be, within the core committee, and whenever, wherever it occurs, our high command will take a call. But our priority as of now is to enroll maximum members to reach the target, strengthening our own party. That's all I want to say.
Like doubling the target nearly from 1 lakh to 1 crore within 40 days.
45 days, we are having the target, we are receiving the spirit of that.
40,
Definitely we'll reach the target. Okay? Thank you.
Raja sir, Vijayadharani madam வந்து பொறுப்பேற்று பார்த்து தான் பாஜக இணைந்தேன் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. தமிழக பாரதிய ஜனதா இப்ப உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிச்சிருக்கு. பொறுப்புல ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா அவங்களுடைய அந்த பேர்?
சரி, அவங்க சொன்னதை it's not seen.
What she told? We will take care of everybody.
அதனால இங்கே
We will discuss everything. Nothing to in that way. This is a big family within our core committee, within our this thing. We will, in amicable way, in amicable atmosphere, we will move forward. Thank you, brother.
எல்லாருக்கும் இடம் இருக்கு.
Okay.
Honestly, yeah.
இந்த மாதிரி எப்படி இருக்கீங்க?